சார், ஜூன் 1ஆம் தேதி நாட்டுடைய தேர்தல் என்பது முடிவுக்கு வருகிறது. இறுதி கட்ட தேர்தலை நம்ம நெருங்கிட்டோம். இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு 3 நாள் பயணமாக பிரதமர் மோடி வருகிறார். என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்போது தியானம் இருப்பதற்காக மோடி வருகிறார் அப்படின்ற காரணத்தை மீடியாக்கள்ல நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. ஏற்கனவே 2019 தேர்தலுடைய இறுதியிலுமே வந்து கேதார்நாத் குகையில போய் பிரதமர் மோடி தியானம் இருந்தாரு. தியானம் 17 மணி நேரம் இருந்துட்டு நாட்டு மக்களை எழுச்சியோட ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினது எல்லாமே மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. தேர்தல் ஆணையத்துக்குமே நன்றி சொல்லியிருந்தாரு. இப்ப மீண்டும் தமிழ்நாட்டுல விவேகானந்தர் பாறையில வந்து தியானம் இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு பின்னணியில் எதுவும் காரணங்கள் இருக்கிறதா?
தியானம் என்பது மோடியின் அரசியல் ஸ்டண்ட். நீங்க சொல்றது சரிதான். போன தேர்தல் 2019 கேதார்நாத் பக்கத்துல வந்து ருத்ரா குகை. இந்த ருத்ரா குகையை மெயின்டைன் பண்றதே வந்து ஒரு தனியார் அமைப்பு தான். GMV என்கிற அமைப்பு வந்து அதை மெயின்டைன் பண்ணுது. அது RSS Bharatiya Janata பின்புலத்தோடு இயங்குகிற அமைப்பு. அதுல வந்து மோடி அதுக்கு டெலிஃபோன், ஏசி எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மாவட்ட மாஜிஸ்ட்ரேட் ஒரு அறிக்கையை விட்டுருந்தாரு, நாங்க என்னென்ன வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம்னு. அதை தியானம்னு சொல்ல முடியாது. என்னைய கேட்டால் அது ஒரு ரிசார்ட்ல தகுந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பெரிய அளவுக்கு அது ஊடகங்கள்ல பேசும் பொருள். மோடி அவர்கள் ஒரு பெரிய சாமியார் மாதிரி காவியெல்லாம் போர்த்திக்கிட்டு கண்ணை மூடி தியானம் செய்து, அதாவது ஒரு பக்கம் வாக்குப்பதிவு நடந்துகிட்டே இருக்கு, ஒரு பக்கம் இதையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. பக்காவா சொன்னா இது வந்து ரிலீஜியஸ் பிரச்சாரம் தான். எந்த ரிலீஜியனா இருந்தாலும் அது தவறு தான். இதுக்கு முந்தைய இமாச்சல இந்த ஆறாம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி இமாச்சல பிரதேசத்துல வந்து அவர் அந்த பனிபடர்ந்த சிகரங்களுக்கு நடுவுல காவி உடை பெரிய ரோப் மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கைத்தடியை ஊனி ஊனி நடந்து போற மாதிரி அது ஒரு காணொலி தொடர்ந்து ஒளிபரப்பிட்டே இருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதை கிண்டல் பண்ணி பழைய பாட்டு ஏதோ சிவாஜி கணேசன் பாட்டெல்லாம் போட்டு அது ஒரு சர்க்குலேஷன் இருந்துச்சு. பொதுவாக வந்து தேர்தல் நேரத்துல இது மாதிரியான ரிலீஜியஸ் நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடாது, மத ரீதியான பேச்சு இருக்கக்கூடாது. ஆனா மோடி அதை தான் தொடர்ந்து செய்யறாரு. உதாரணமா ஒரிசால வந்து அவரு நீங்க ஜெகநாதரே மோடியின் பக்தர்னு அவர் சொன்னது, கேண்டிடேட் சொன்னது. மோடியே ஒருபடி மேல போய் ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷாலை சாவிகள் தமிழ்நாட்டுக்கு போய்விட்டன இப்படி சொல்றது. அதாவது எந்த விதமான கூச்ச நாச்சம் இல்லாம தேர்தல் பிரச்சாரம் செய்யலாங்கிற ஒரு நிலைமைக்கு மோடி வந்துட்டாரு. 2019 கூட ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. என்னன்னா அந்த புல்வாமா தாக்குதலை பத்தி பின்னாடி தான் நமக்கு தெரியும். பட் அப்போ வந்து புல்வாமா தாக்குதல் ஒரு பெரிய மஸ்குலர் டெமோக்ரஸி, மோடி தான் சௌக்கிதார், நாட்டை காவல் காக்கிறதுக்கு மோடியால தான் முடியும், அந்த மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி ஒரு தியானத்துக்குள்ள கடைசி நாள் போகும்போது அது கொஞ்சம் அப்பீலிங்காக தான் இருந்தது. ஆனா 2019 தியானம் இருந்த அந்த 7th face எங்கெல்லாம் தேர்தல் நடந்தது அந்த புள்ளி விவரங்களை தான் நான் எடுத்து அனலைஸ் பண்ணேன். உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், பீகார், ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், சண்டிகார், இதுதான் வந்து ஏழாம் கட்ட தேர்தல் 2019. இந்த முறையும் இதே 7 இதே மாநிலங்கள் தான், சேம், எந்த மாறுதலும் கிடையாது. போன முறை வந்து 59 இடங்கள்ல வந்து ஏழாம் கட்ட தேர்தல். இந்த முறை வந்து 2 இடம் கம்மி, 57 இடங்கள்ல ஏழாம் கட்ட தேர்தல். அதாவது 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கடைசி கட்ட தேர்தல் நடக்குது. அப்போ 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல மோடி அவர்களோட குறிக்கோள் என்ன? 2019 அவங்க எவ்வளவு ஜெயிச்சாங்கன்னா என்டிஏவோட சேர்த்து 30 சீட்டு, அதாவது bjp மட்டும் 24 சீட்டு, அவங்களோட பார்ட்னர்ஸ் வந்து 6, ஆக மொத்தம் 30. அப்போ 59ல 30, மோர் தென் 50% வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதாவது தியானத்தோட நேரடி பலன்னு சொல்லாட்டாலும் தியானம் கை கொடுத்துருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதோட விஷுவல்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. சோசியல் மீடியா அப்போ இல்லை, இந்த அளவுக்கு கிழிச்சு தொங்க விடுறதுக்கு தோரணம் கட்டுறதுக்கு சோசியல் மீடியா இல்லை. மெயின் மீடியா அப்படியே மோடி லைன்லேயே தான் அது பிளே பண்ணிச்சுங்க. அப்போ எல்லாம் தேர்தல் கமிஷனுக்கெல்லாம் புகார்லாம் கொடுத்தாங்க, ஒன்றும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுல உத்தரப்பிரதேசம் மட்டும் 13 தொகுதி போன தடவை 13 தொகுதியில bjp வந்து 10 தொகுதி ஜெயிச்சிருக்கு. bjp அப்னா தளம் சேர்ந்து 10 தொகுதி ஜெயிச்சிருக்கு உத்தரப்பிரதேசம். அதாவது Purvanchal area, east UP. East UP வந்து வாரணாசி அங்கதான் இருக்கு. வாரணாசியில இன்னைக்கு வாரணாசி போற பிளைட்ல காலையில வெடிகுண்டு வச்சுட்டாங்கன்னு ஒரு பயங்கரமான பொருளை கிளப்பிட்டாங்க. ஒரு பெரிய பரபரப்பாயிருச்சு மார்னிங் நடந்த சம்பவம். இந்த ஈஸ்ட் யூபியில வந்து பூர்வாஞ்சல் ஏரியால மொத்தம் 27 எம்பி இருக்கு. ஆறாம் கட்டத்துல 14 எம்பி முடிஞ்சு போச்சு. இப்ப மீதி 13 எம்பி இப்ப ஏழாம் கட்டம் நமக்கு 2024. அதே 13 தொகுதி 2019. 2019 மட்டும் 10 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அதாவது மெஜாரிட்டி மார்க் 272ன்னா 270ன்னு சராசரியா கணக்கு பண்ணோம்னா 300 வர்றதுக்கு அது உதவி பண்ணியிருக்கு 2019. பஞ்சாப்ல 13 தொகுதி பெருசா ஜெயிக்கல, 2 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல 9 தொகுதி, வெஸ்ட் பெங்கால்ல ஒன்றும் தேரவே இல்லை, 0 தான். இப்போ வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ராமகிருஷ்ணா மடத்தை சேர்ந்தவர்கள் வந்து மோடிக்கு ஆதரவாக இங்க வந்து பேசுனாங்க. அது உண்மை. என்னன்னா அதே மாதிரியான இன்னொரு மடம் இருக்கு. இந்த 2 மடத்துக்கு இடையில போட்டி பொறாம சண்டை நடந்துகிட்டே இருக்கு. கடந்த ஒரு 4-5 மாசமா அது வந்து கல்கத்தாவை சேர்ந்த ஊடகங்கள்ல பேசு பொருள். அவங்க கண்ட்ரோல்ல தான் வந்து கன்னியாகுமரி அந்த விவேகானந்தரோட தியான மண்டபங்கள் இதெல்லாம் இருக்கு. ஸோ அவங்க மோடிக்கான வசதிகள் செஞ்சு கொடுத்துருப்பாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப எப்படி ஒரு தனியார் அமைப்பு, ஒரு ரிலிஜியஸ் அமைப்பு எப்படி வந்து தேர்தல் உள்ள நடவடிக்கைக்குள்ள வராங்க? இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கே யாரும் இல்லையா? போன தடவையும் இதே தான் பண்ணாங்க. பீகார்ல 8 தொகுதி, 5 தொகுதி ஜெயிச்சிருக்கு 2019 தியானத்துக்கு பிறகு.
இமாச்சல பிரதேசத்துல 4, 4க்கு 4. அதனாலதான் இமாச்சல பிரதேசத்துல நான் சொன்ன மாதிரி அந்த பனிபடர்ந்த சிகரங்களுக்கு இடையில மோடி வந்து தடியெல்லாம் ஊனிக்கிட்டு எதையோ ஆண்டவனை தேடி போற மாதிரி போயிட்டு இருந்தாரு. ஜார்க்கண்ட்ல 3, ஜார்க்கண்ட்ல 3க்கு 3 போன தடவை. இப்போ ஜார்க்கண்ட் இப்போ வந்து மிக கடுமையான பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. ஜார்க்கண்ட் ஹேமந்தோட மனைவி கல்பனா, கல்பனா வந்து முர்மு கம்யூனிட்டிங்க, நம்ம ஜனாதிபதி மாதிரி தான். கல்பனா முர்மு சோரன் அவங்களோட முழு பேரு. 38 வயசு தான் ஆகுது. புதுசாக தான் பாலிடிக்ஸ் வராங்க. மிகப்பெரிய அளவுக்கு அவங்க சூப்பர் ஸ்டார் ஆஃப் இதா இருக்காங்க, ஜார்க்கண்டா இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து ஜார்க்கண்ட் ஜான்சி ராணி அப்படின்னு அவங்கள சொல்றாங்க. பிரியங்கா சொல்றாரு, பிரியங்கா காந்தி வந்து என் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எங்க போனாலும் கூட்டம் அலமோதுது. ஜார்க்கண்ட்ல bjpக்கு வெற்றியே இல்லைங்கிற மாதிரி வந்து ஊடகங்கள் கணிக்க தொடங்குச்சு. இப்ப அந்த ஜார்க்கண்ட்ல இந்த 3 பிடிச்சிடணுங்கிற எய்ம்ல தான் இது இந்த மாதிரியான ஒரு உத்தியில ஈடுபடுறாரு. சண்டிகார்ல 1, 1க்கு 1 ஜெயிச்சாங்க. இந்த வாட்டியெல்லாம் ஜெயிக்க முடியாது, ஏன்னா போன மேயர் தேர்தலே சண்டிகார் ஊத்திருச்சு. அப்போ 2019 கை கொடுத்த தியானம் 2024 கை கொடுக்குமா? இது ஒரு கேள்வி நம்ம வைக்கணும் இல்லையா? கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் ராகுல் அந்த கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகி போயிட்டு இருக்கு. வாரணாசி மட்டும் வேணா மோடி ஜெயிப்பாரு, மித்த தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அகிலேஷ் என்ன சொல்றாருன்னா வாரணாசிலையும் ஜெயிக்க மாட்டாருன்னு அவர் சொல்றாரு. பட் அவங்க உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் bjpக்கான அட்வான்டேஜ் ஜாஸ்தி, அதை நம்ம மறுக்க முடியாத ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. ஆனா போன முறை வெற்றி பெற்ற அளவுக்கு வெற்றி பெற முடியாது. 45ல இருந்து 50 தொகுதிகள் உத்தரப்பிரதேச சாத்தியங்கிறதா என்னோட கணக்கு ஆரம்பத்துல இருந்தே. பீகார் வந்து சுத்தமா அவுட்டு. என்னன்னா bjp அப்படியே ஜேடியூ கபலீகரம் பண்ணுது, வழக்கமான ஸ்டைல் தான். கூட்டணியா சேர்த்துக்கிறது, கூட்டணி கட்சியை சாப்பிட்டு எறிஞ்சிடுறது. இப்ப ஜேடியூ வந்து சுத்தமா வந்து மெரிட்டே போயிருச்சு. நிதிஷ் வந்து அவரோட பையனை வந்து கொண்டு வந்திருக்காரு களத்துக்கு. நிஷாந்த் குமார்னு அவர் பேரு, 49 வயசு ஆகுது. அவர் பாலிடிக்ஸ்க்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. அவரை களத்துக்கு கொண்டு வந்ததுல கட்சியை உடஞ்சு கிடக்கு. ஸோ பீகாரை பொறுத்த வரைக்கும் bjp சில சீட்டுகளை ஜெயிக்குமே தவிர ஜேடியூக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு இல்லை. அப்போ பீகார்ல இப்போ போட்டி இப்போ வரப்போற இந்த இந்த ஏழாம் கட்டத்துல வரப்போற 8 தொகுதியில போன முறை 8ல வந்து 5 தொகுதியும் ஜேடியு 3 தொகுதியும் ஜெயிச்சாங்க. 5 3 8, 8க்கு 8 போன தடவை. இந்த தடவை 8க்கு எவ்வளவு ஜெயிப்பாங்க அப்படின்னா பெரிய வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியல. அதிகபட்சமா 3 4 bjpக்கு மட்டும் கிடைக்கும், ஜேடியூக்கு கிடைக்காது. சண்டிகர் இல்லை, ஜார்க்கண்டு ஒன்றும் இல்லை. போன தடவை 3க்கு 3, இந்த தடவை ஒன்றும் இல்லை. ஹிமாச்சல பிரதேசம் 4, அதுல வந்து கூடுதலா ஜெயிக்கலாங்கிறது bjpயோட கணக்கு. என்னன்னா ஹிமாச்சல பிரதேசத்தோட congress உட்கட்சி குழப்பங்களை வந்து நம்ம சாதகமா பயன்படுத்திக்கிடலாம் என்பது கணக்கு. ஆக போன தடவை 59 சீட்ல கிட்டத்தட்ட 30 சீட் ஜெயிச்சிருக்காங்க என்டிஏ. இந்த தடவை 30 சீட் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எவ்வளவுதான் தியானம், விவேகானந்தர் பாறை 3 நாள் தியானம், பிராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா இதுக்கான செலவெல்லாம் நம்ம செலவு. பிரதமர் என்ன அவர் சொந்த செலவுலையா போய் தியானம் இருக்கிறாரு? ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து போய் ஹெலிகாப்டர். ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு எப்படி வர்றாருன்னா ஒரிசா பயணத்தை முடிச்சுட்டு வர்றாரு, ஒரிசா தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வர்றாரு. அப்போ டோட்டல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரும். பிரதமர் அவர்கள் அங்க வந்து 3 நாள் தியானம் இருந்துட்டு போறதுக்கு பாதுகாப்பு செலவு, இதர செலவு, கணக்குல வராத செலவுகள் இருக்கு. அதாவது சுற்றுவட்ட பாதுகாப்பு இருக்கு இல்லைங்களா? பிரதமருக்கு 5 கட்ட 7 கட்ட பாதுகாப்பு, அந்த அந்த கணக்கெல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் கணக்குல தான் எழுதப்படும். ஏன்னா நம்ம தான் ப்ரொவைட் பண்றோம் இந்த செக்யூரிட்டி. அப்ப நாடே வந்து தேர்தல் பரபரப்புல இருக்கும்போது இவர் 3 நாள் தியானத்துக்கு இங்க வரும்போது அவர் பரப்புரையிலும் ஈடுபட முடியாது. அப்போ எப்படினாலும் குறைஞ்சபட்சம் ஒரு நாள் பரப்புரை மிஸ் ஆகும். நேற்றே அவர் பரப்புரைக்கு போன மாதிரி தெரியல. அப்ப அதெல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தியானம் இருந்தால் மட்டுமே அந்த விஷுவல்ஸ், அந்த ஒரு இமேஜ், அதுல ஏற்படுற ஒரு ஆதரவு நிலை, இதுல வந்து பழைய மாதிரி அந்த 30 ஜெயிக்கலாம். அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் பழைய கணக்கு தான். bjpக்கு வந்து 60 ஷாட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு ஆரம்பத்துல இருந்தே. என்னோட கணக்கு முதலே 220 240 தான். 240ன்னு வச்சீங்கன்னா பழைய 300ல 60 கம்மி. அந்த 60 ஈடுகட்டுறதுக்கான முயற்சியில தான் பிரதமர் ஈடுபடுறார்.